ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாக இந்த வலைதளங்கள் அப்படின்னு வந்துட்டாலே அதிகபட்சம் நம்ம என்ன பார்க்க முடியும்? பொதுவான ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்களின் பெயர்ச்சி, மாத பலன்கள், வருடாந்திர பலன்கள், இப்படி தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு வருவது ஒரு வழக்கம். ஆனால் அதை தாண்டி இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், உங்களுடைய பிறப்பு லக்னம் அல்லது பிறப்பு ராசி, ஏன் மதியும் விதியும் நமக்கு மிக மிக வலிமையானவை. விதியும் மதியும், விதிங்கிறது நம்முடைய பிறப்பு லக்னங்க, மதிங்கிறது நம்முடைய பிறப்பு ராசிங்க. இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள், இந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள். இப்படி பிறந்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டம் எப்படி இருக்கும், உங்களுடைய குண நலன்கள் என்னவாக இருக்கும்? பொதுவாகவே சில லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில நிகழ்ச்சிகள், சில தருணங்கள் நன்மையை கொடுக்கும், சில தருணங்கள் கசப்பை கொடுக்கும். எங்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், எங்கு கசப்பை கொடுக்கும், எந்த தசாபுக்திகள் உங்களை கை தூக்கி விடுவதற்காக முயலும், எந்த தசாபுக்திகள் உயர இருக்கின்ற உங்களை கீழே அழுத்தும். ஆக இந்த பதிவில் நாம் இதை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். சரிங்க, இதை தெரிந்து கொள்வதற்கு நாம் ஏன் இவ்வளவு முயற்சி கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் ஜாதகத்தில் சில கிரக அமைவுகள் இருந்தாலும் அந்த ஜாதக லக்னத்திற்கும் ராசிக்கும் என கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவிகிதம் வலுவான மாறாத சில தன்மைகளும் மாறாத சில குண அமைப்புகளும் உண்டு. ஆக அதை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் குறைந்தபட்சம் அந்த முப்பது சதவிகிதத்தையாவது நாம் எப்படி கடந்து கொள்வது அல்லது எப்படி நடந்து கொண்டு வெற்றியாக அதனை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத நம்ம எளிமையாக உணர்ந்து அதன் மூலம் நம்ம சில வழிகளை வழி நடத்தி கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறலாங்க. அந்த மாதிரி எந்த தசைகள், எந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நன்மை தீமைகளை செய்யும், எந்த உறவுகள் ஏற்றங்களை கொடுக்கும், யாரை நம்பலாம், யாருடன் சேர்ந்து எதை செய்யலாம் என்பதனையெல்லாம் பார்ப்பதற்கான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு பதிவு. நிச்சயமாக இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவில் கூறப்படுகின்ற ஏதேனும் ஒரே ஒரு புள்ளியாவது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாவது இருக்கும். ஆக இந்த சின்ன பாயிண்ட் தானே அப்படின்னு நீங்கள் விளைக்கிற வேண்டாங்க. அந்த சின்ன பாயிண்ட் கூட லைஃப்ல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த பதிவில் நீங்கள் உங்களுடைய லக்னம் ராசிக்கான பொதுவான பலன்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சூக்ஷமங்களையும் அறிய போகின்றீர்கள். வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம், ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி எதில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். ரிஷப லக்னம்னா இது அப்படியே நீங்கள் நூறு சதவிகிதம் எடுத்துக்கலாம். ரிஷப ராசினா ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் பொருந்துங்க. சரி, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப லக்னத்தினுடைய குண அமைப்புகள்ல முதல்ல பேசிடுவோம்.
நாணயமானவர்கள், நல்லவர்களும் கூட, அதே நேரத்தில் மன சஞ்சலம் அதிகமாக உள்ளவர்களும் கூட, ஸ்ட்ராங்கான மைண்ட் உள்ளவர்களும் கூட. என்ன சார் குழப்புறீங்க, மன சஞ்சலங்கிறீங்க, அப்புறம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கங்கிறீங்க. ஆமாங்க, ரிஷபம் சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. மனோகாரகனே உங்க ராசியில தாங்க உச்சமாகிறார். ஆனா அந்த சந்திரனே பார்த்தீங்கன்னா மன உறுதிக்கு எந்த அளவுக்கு காரகமோ மன சஞ்சலத்துக்கும் அவர் தான் காரகம். சரி, ரெண்டுமே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீங்க, ரிஷப லக்னக்காரர்களை பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா போல்டா நிற்பாங்க. நான் எடுத்தது எடுத்தது தான், ஒரு முறை சொன்னா நூறு முறை சொன்ன மாதிரி. சில நேரங்கள்ல அவர்கள் எடுத்த முடிவு சரியா இருக்குமா சரியில்லையான்னு நூறு பேர்கிட்ட ஆலோசனையும் கேட்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு இடைப்பட்ட அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கே உரிதான ஒரு அமைப்பு. எப்பொழுதுமே சாப்பாட்டு மேல ஒரு பிரியம் உண்டு. ரிஷப லக்ன ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் சாப்பாட்டு மேல ஒரு ஒரு தனி பிரியம் உண்டு. ருசிச்சு ரசிச்சு அனுபவிச்சு சாப்பிட்றவங்க இவங்க தான். சாப்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த கடையில் எது எப்படி இருக்கும், என்ன டேஸ்டாக இருக்கும், எந்த ஐட்டம் எங்கே கிடைக்கும், இவங்களை கேட்டிங்கன்னா லிஸ்ட் எடுத்து கொடுத்துருவாங்க ரெண்டு நிமிஷத்தில். அந்த மாதிரியான ஆட்கள். சரி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஆபரணங்களின் மீதும் பணம் பொருளாதாரத்தின் மீதும் எக்கனாமிக்கல், கொஞ்சம் எக்கனாமிக்கல் மைண்ட் இவங்களுக்கு அதிகம். எதை செஞ்சாலும் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிற ஆட்கள். பொருளாதாரத்தின் மீது கொஞ்சம் நாட்டம் கூடுதல், பொன்பொருள் சேர்க்கையின் மீது நாட்டம் கூடுதல். வாழ்க்கையே அனுபவிக்கத்தான் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறதை தாரக மந்திரமாக கொண்டவர்கள் இந்த ரிஷப லக்ன ரிஷபராசியில பிறந்தவங்க தான். ஜாலியா இருக்கணும், அதுதான் இவங்களுடைய முதன்மையான குறிக்கோள். அதே நேரத்துல எல்லாரையும் அரவணைச்சும் போவாங்க. சந்திரன் உச்சம் பெறுகின்ற ராசியிலேயே எல்லாரையும் அரவணைச்சு போகின்ற ஒரு தன்மை, பொதுத்தன்மை இவங்க கிட்ட உண்டு. அதே போல கண்ணாடி முன்னாடியே ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல கண்ணாடி முன்னாடியே தங்களை அலங்கரிப்பதிலே, அதுவும் ரிஷப லக்னத்துல ஒரு பொண்ணு பிறந்துட்டாங்க, ரிஷபராசியில ஒரு பொண்ணு பிறந்துட்டாங்கன்னா சொல்லவே வேண்டாம், கண்ணாடி முன்னாடியே நாள் போயிடும். தப்பு கிடையாது. பொதுவாகவே இவர்கள் அழகானவர்கள் அப்படிங்கிறத விட பார்க்கிறதுக்கு அப்பியரன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அழகானவர்கள் அப்படிங்கிறத விட பார்ப்பதற்கு கலையானவர்கள். பார்த்த உடனே இவங்களை எல்லாருக்குமே அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. அந்த ஈர்ப்பு முகத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தேஜஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வசீகரம். அந்த வசீகரம் எப்பவுமே ரிஷபராசிக்காரர்கள் இரு அழகா இருந்தால் தான் அது இருக்கணும்னு இல்லைங்க. கருப்பா இருந்தாலும் சில பேர் கலையா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் ஆடம்பரம், பொன்பொருள், அழகு, உணவு இதெல்லாம் கொஞ்சம் பிரியங்கள் கூடுதலாக கொண்டவர்கள். ஆக இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்டவங்க தாங்க ரிஷபராசிக்காரர்கள். அலங்கார பிரியர்கள், ஆடை ஆபரண பிரியர்கள், சுகவாசிகளாக வாழ விரும்புபவர்கள், சுகத்தை அதிகம் நாடுபவர்கள் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க.
சரி, எந்த உறவு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அன்பு நண்பர்களே, எந்த உறவு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு உறவுகளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நம்பலாம். நிச்சயமாக பெரிதாக அவர்களால் துன்பங்கள் வராது. ஒருவேளை ஜாதகத்துல ஒரு சிலருக்கு கெட்டிருந்தா வரலாம். பட் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் ரிஷப லக்னத்துல பிறந்த ஒருவருக்கு இந்த ரெண்டு உறவு கை கொடுக்கும். அந்த உறவு எந்த உறவுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாக தான் பெற்றெடுத்த குழந்தை, இரண்டாவதாக தன்னுடைய தகப்பனார். இங்க பாருங்க, உங்க தகப்பனாரை மதிச்சு நல்லபடியா நடந்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கெல்லாம் வேலை நல்லபடியா செட் ஆகும், தொழில் நல்லபடியா போகும். உங்க குழந்தைய பிரியத்தோட வளர்த்தீங்கன்னா நல்ல பொருளாதாரம் சேரும். தான் சூக்ஷமம் ரிஷப லக்னக்காரங்களுக்கு. ஆக நண்பு நண்பர்களே, உங்க குழந்தை, அதுவும் மூத்த குழந்தை, அதை பெண்ணோ ஆணோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. முதல் குழந்தை யாரோ அந்த முதல் குழந்தையை நீங்க கண்ணை மூடிக்கிட்டு நம்பலாம். உங்களுடைய தகப்பனாரை கண்ணை மூடிக்கிட்டு நம்பலாம். இந்த ரெண்டு உறவும் எந்த நிலையிலும் உங்களை கை தூக்கி விடும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல அப்பாவை விட உங்க பையனை சொல்லலாம், உங்க குழந்தைய சொல்லலாம். சரி, இது உறவு. எந்த உறவுங்க நம்பவே கூடாது அப்படிங்கிறத நீங்க கேட்டீங்க அப்படின்னா, எந்த உறவையும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கெட்ட உறவுகள் இங்க இல்லை. அதனால பெரிதாக நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ரிஷப லக்னக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மனைவி உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவன் கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேச்சை நீங்க அதிகமாக கேட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா லைஃப்ல அதிக செலவுகளை செஞ்சிருவீங்க. அதாவது ரிஷப லக்னத்துல பிறந்த ஒருத்தவங்க உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்றது எல்லாம், அதுக்கு நான் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிங்க. சில இடங்கள்ல அவங்களுடைய பேச்சை தவிர்க்கிற மாதிரி இருந்தா தவிர்த்திடணும். இல்லைன்னா அதிக விரயங்களையோ சில இழப்புகளையோ நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆக வாழ்க்கை துணை சொல்லுகின்ற அனைத்து நல்ல ஆலோசனையை எடுத்துக்கங்க, நல்லா இல்லாத ஆலோசனையை விட்டுடுறது நல்லது. அதே போல தகப்பனார் எந்த அளவுக்கு நமக்கு கை தூக்கி விடுவாரோ, தொழில் விஷயங்கள்ல மட்டும், அதாவது எல்லா விஷயங்கள்லையும் அப்பா பேச்சை கேட்டோம்னா நமக்கு தொழில் நல்லா இருக்கும். தொழில் விஷயங்கள்ல மட்டும் அப்பா பேச்சை கேட்காதீங்க. முன்னுக்கு பின் முரணாக இருக்கு இல்லையா? ரிஷப லக்னக்காரர்கள் தொழில் விஷயத்தில் மட்டும் அப்பா அம்மா ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காம இருக்கிறது தொழிலுக்கு நல்லதுங்க. இதோட லாஜிக்கை நான் பின்னாடி சொல்றேன். தொழிலுக்கு நல்லது, அப்பா அம்மா பேச்சை கேட்காம இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு மனைவி பேச்சையோ கணவன் பேச்சையோ உங்க வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்காம இருக்கணும். அப்ப பரிபூரணமா நீங்க உங்க பசங்களை மட்டும் நம்பலாம் ரிஷப லக்னக்காரங்க. ஆக இந்த உறவுகளுக்கு இந்த விஷயங்கள்ல அவங்க சொல்ற அட்வைஸையோ அவங்க சொல்ற விஷயங்களையோ ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். சரி, இது உறவுகளை பொறுத்த வரையிலும். சரிங்க, பொதுவாகவே லைஃப்ல எதெல்லாம் ரிஷப லக்ன ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு the strongest அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்டான விஷயங்களை பார்த்துருவோம். பொருள் சேர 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 இவங்களுக்கு ஆசை அதிகரிச்சுக்கிட்டே போகும். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ, ஏன்னா ரெண்டு அஞ்சு கூடையோர் ஒருவரே, எந்த அளவுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு லைஃப்ல கமிட்மெண்ட்ஸும் ஆசைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு காதல் உணர்வு மேலோங்கியே காணப்படும். ரிஷப லக்னக்காரங்க காதலிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வரவு நல்லா வரும். ரிஷப லக்னக்காரங்க குழந்தை மேல கவனமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்லா வரவு வரும். அதுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் காதலிக்கலாமான்னு கேட்கக்கூடாது. மனைவியை காதலிக்கணும், அப்ப கணவனை காதலிக்கணும் அப்ப, சரிங்களா? காதலம், காதல் அமைப்பு, குழந்தை, இது ரெண்டும் நல்லா சிறப்பாக கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார வரவு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆக அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? சரி, இந்த எந்த உறவுகள்னு நம்ம பார்க்கும்போது இந்த மூத்த சகோதரத்தை மட்டும் அவங்க சொல்றதை பெருசாக கேட்டுக்காமல் இருக்கிறது நல்லது. எப்பொழுதுமே ரிஷப லக்ன ரிஷப ராசியில பிறந்த ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மூத்த சகோதரரோடு ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது தொழில் விஷயத்திலையா இருக்கலாம், குடும்ப அமைப்புகளையா இருக்கலாம், பொருளாதாரத்துல ஏதோ ஒன்றில் அண்ணனோ அல்லது அக்காவோ, மூத்த சகோதரம்னா அண்ணன் அக்கா ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துக்கணுங்க. ரெண்டு பேர்ல யார் இருந்தாலும் ரிஷப லக்னக்காரர்கள் தம்பியாகவோ தங்கச்சியாகவோ இருந்தால் அவர்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அந்த உறவோட எப்பவுமே ஒரு முட்டல் இருந்துகிட்டே இருக்கும். மேலுக்கு நல்லா பேசினாலும் அடியில இவன் தொல்லை தாங்க முடியலப்பா, இவன் தொல்லை தாங்க முடியலப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி. ஆக மூத்த சகோதரத்தை பெருசா என்னைக்கும் நம்பாம இருக்கிறது நல்லது. எந்த நிலையிலும் என்ன சொல்றது, அவங்க உங்களை உயர்த்த பார்த்தாலும் உங்களுக்கு இடையில கேப் பெருகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஆக அவங்கள பத்தி பெருசா நீங்க கேர் பண்ணிக்கவும் வேண்டாம், அவங்கள எதிர்த்து நிற்கவும் வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அற்புதமா அமையும். மூணுக்கு அதிபதியே லக்னத்துல உச்சமாகறாருங்க. ஏதாவது நீங்க சொத்து வாங்குறீங்க, ஒப்பந்தங்கள் போடுறீங்க, தாராளமா உங்க பேர்ல போடலாம், உங்க பேர்ல சொத்து வாங்கலாம், எல்லாம் சிறப்பா பண்ணலாம், அதெல்லாம் நல்லா இருக்கும். சரி, ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களோட ஒரு வீக் பாயிண்ட்டை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே லைஃப்ல ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸோ அல்லது எக்கனாமிக்கல் இஷ்யூஸோ கூட லைஃப் லாங் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குங்க. பொருளாதாரம்னா எனக்கு சிறப்பாக இருக்குது சார், அப்போ ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்? லக்னாதிபதியே ஆறுக்குடையவர். லைஃப்ல இந்த பொருளாதாரத்திலோ அல்லது ஹெல்த்தில் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு ரெண்டுமே சிறப்பாக இருக்குது சார், அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி இருக்கான்னு அர்த்தம். யாரையாவது பார்த்தாலே நினைச்சாலே உங்களுக்கு நீங்கள் கடுப்பாயிருவீங்க, அப்படியே கோபம் சுருன்னு தலைக்கு ஏறிடும். ஆக எதிரி தொல்லைகள் இந்த மூன்றுல ஏதேனும் ஒன்று லைஃப் லாங் உங்க கூட டிராவல் ஆகிக்கிட்டே இருக்குங்க.
அதை மாற்றவே முடியாது. சரி, அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்? கடன் வாங்குற சுச்சுவேஷன் வரும்போது கடனை குறைச்சிக்கிறது நல்லது. ஹெல்த்தில் நம்ம உடல் உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு உண முறையான உணவுகளை சாப்பிட்டு அப்படி வச்சுக்கிறது நல்லது. எதிரி தொல்லைகள் இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரையும் அன்பு காட்டி காந்தி வழியில் போனீங்கன்னா நல்லபடியாக போயிடலாம். ஆக இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக லைஃப்பில் நீங்கள் ஏற்றமும் இறக்கமும் அடைகின்ற இடங்கள். தொழில் விஷயத்தில் அம்மா அப்பா பேச்சை கேட்கக்கூடாது, அதை கவனமாக வச்சுக்கணும். பொருளாதார விஷயத்தில் பொண்டாட்டி பேச்சையும் கணவன் பேச்சையும் ரிஷப லக்னக்காரங்க கேட்கக்கூடாது, ரிஷபராசிக்காரங்க கேட்கக்கூடாது. ஆக இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான இடத்துக்கு வரும் தசாபுக்தி. எந்த தசாபுக்திகள் நடந்தால் சிறப்பாக இருப்பாங்க ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையான தசை முதன்மையான தசை ராஜயோக அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி தசை. பொதுவாகவே ரிஷப லக்னத்தில் பிறந்த அத்துணை பேருக்கும் இந்த சனி தசை நல்ல உயரத்தை கொடுக்கும், நிச்சயமா உயரத்தை கொடுக்கும். அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. ரேரா இந்த சனி ஜாதகப்படி ரொம்ப கெட்டுப்போன ஒரு நிலைமைகளில் இருந்தால் மட்டும்தான் குறைந்தபட்ச ஒரு ஐந்து சதவிகித மக்களுக்கு அது தீமைகளை கொடுக்கலாம். என்னங்க நீங்க சனி தசை அடி பொழுந்து சூப்பராக போய்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க, எனக்கு ட்ரௌசரை கழட்டிக்கிட்டு இருக்கு, பொருளாதாரத்தில் கடனில் சிக்கியிருக்கேன், தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி ஆறு எட்டுகளில் மறைந்தோ அல்லது ஆறு எட்டு அதிபதிகளின் தொடர்பை பெற்றோ ராகு செவ்வாயின் தொடர்பை பெற்றோ இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா எந்த நிலையிலும் சனி தசை உங்களை தூக்கி நிறுத்தவே பார்க்கும், நிச்சயமாக கீழே போட்டு மிதிக்காது. ஆக அந்த வகையில சனியின் தசை, அதனை அடுத்து புதன் தசை, இந்த ரெண்டு தசையும் the very best period. அதனை அடுத்ததாக சூரிய தசையை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் தான் சுக்கிர தசையே. ஆக அன்பு நண்பர்களே, முதன்மையாக சனியும் புதனும் இந்த ரெண்டு தசையுமே ஈக்குவலாக நன்மைகளை செய்யும். சனியும் புதனும் நல்ல மேன்மையான நற்பலன்களை வழங்குகின்ற தசைகள். அதனை அடுத்து சூரிய தசையும் சுக்கிர தசையும் நன்மைகளை வழங்குகின்ற நல்ல தசைகளாகவே இந்த லக்னத்திற்கு அமைக்கப்படுகின்றது. சரி சரிங்க, இதெல்லாம் நல்லது. இதில் பர்டிகுலராக சில தசாபுக்திகள் நடக்கும்போது வெரி பீக். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சனி தசைன்னா பத்தொன்பது வருஷமா சனி நல்லதே பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னா அப்படி கிடையாது. சில புக்திகள் நடக்கும் பொழுது நல்ல பீக் இருக்கும், சில புக்திகள் நடக்கும்போது மீடியமாக இருக்கும், சில புக்திகள் நடக்கும்போது அந்த தசையிலும் துன்பங்கள் நடக்கும். அது மாறாத விதி. புக்திநாதனுக்குன்னு சில பவர் உண்டுங்க. அந்த அமைப்பின்படி தன்னுடைய புக்தியில கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவிகித பலனை அந்த புக்திநாதனே செய்வார். இருபது சதவீத பலன் தான் அந்த தசா புக்தி ஃபுல்லாகவும் அந்த தசாநாதனுடைய ஆதிக்கம் இருக்கும். ஆக அந்த வகையில பார்த்தீங்கன்னா the very good தசா புக்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியின் தசையில் புதனின் புக்தி, சனியின் தசையில் புதனின் புக்தி, சனியின் தசையில் சுக்கிரனின் புக்தி, இந்த ரெண்டு புக்தியும் வெரி குட் பீரியட். சனி தசையில புதன் புக்தியும் சுக்கிர புக்தியும், புதன் தசையில சனி புக்தியும் சுக்கிர புக்தியும், சனி தசையில் சனி புக்தியும் புதன் தசையில் புதன் புக்தியும். அதாவது புதன் தசையில புதன் புக்தி, சனி புக்தி, சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில ச சுக்கிர புக்தி, சனி புக்தி, புதன் புக்தி, சனி தசையில சனி புக்தி, புதன் புக்தி, சுக்கிர புக்தி. அதாவது இந்த மூணு பேர்ல சுக்கிரன், சனி, புதன், இந்த மூன்று பேரில் ஒருவர் தசாநாதனாகவும் இன்னொருவர் புக்திநாதனாகவும், ஒருத்தர் தசாநாதன் இன்னொருத்தர் புக்திநாதன், அப்படி காம்பினேஷன் போட்டீங்கன்னா ஆறு தசா புக்தி அந்த அமைப்புகள்ல சிறப்பாக வந்துடும். ஆறுல இருந்து ஒன்பது தசா தசா புக்தி வரைக்கும் நமக்கு வெரி குட் பீரியட். அந்த தசையும் புக்தியும் நடக்கின்ற பொழுது வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய போறீங்க. சனி தசையில புதன் புக்தி நடக்குது, புதன் தசையில சனி புக்தி நடக்குது, தொழில் ரீதியா ப்ரொஃபஷனலா ஒரு நல்ல குரோத், பொருளாதார ரீதியா நல்ல குரோத். பொதுவாகவே சூரிய தசை நடக்கும்போது நன்மைகள் இவங்களுக்கு கூடுதலாகவே நடக்கும். கிட்டத்தட்ட ஆவரேஜாக நற்பலன்களை வழங்குகின்ற ஒரு தசை தான் சூரிய தசையும். அதை நீங்க கடைசியாக கொண்டு போய் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த சூரிய தசையில சனி புக்தி வரும்போது இவங்களுக்கும் பேக்கப் ஆகும். அப்போ தொழிலில் முதலீடு போட்டீங்கன்னா பின்னடைவாயிருவீங்க, அதை பார்த்துக்கணும். சரிங்க. எந்த த அப்போ இப்போ இப்போ என்ன பண்ணணும்? இது பெஸ்ட் பீரியட்னு சொல்லிட்டோம். இறங்கி உங்கள் ஃபுல் பவரை காட்டலாம், உங்களுடைய முழு உழைப்பை போடலாம், எல்லாம் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். சரிங்க. எந்த தசா புக்திகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாக இந்த ரிஷப லக்னத்தை தொந்தரவு செய்கின்ற தசை குருதசை. அதனை அடுத்ததாக சுக்கிரதசையை தொந்தரவு பண்ணும். ஏன்னா அவரே ஆறுக்கும் அதிபதி. ஆக ஒரு ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு குருதசை உள்ள வருது அப்படின்னா கப் சுப்புன்னு எச்சரிக்கை ஆயிடணுங்க. ஏன்? எப்ப வேணாலும் நம்மளை அடிக்க போறார் அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை சில அதுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கு. குரு சில பாவகங்கள் அமைந்து சில பாவகங்களுக்கு பாவத் பாவகத்துல மறைந்து ஒரு நல்ல இடங்கள்ல இருந்தாருன்னா குருதசையும் நன்மையை செய்யும். அது விதி விலக்கு. ஆனா நம்ம பொதுவான அமைப்புப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், குருதசை தொந்தரவு பண்ணும். சுக்கிரதசையின் ஒரு பகுதி உயர்த்தி மறுபகுதி தொந்தரவு பண்ணும். இருபது வருஷத்துல பத்து வருஷம் தொந்தரவு பண்ணி பத்து வருஷம் நன்மைகளை செய்யும். அந்த அமைப்புகள்ல குருதசையில சுக்கிர புக்தி, சுக்கிரதசையில குரு புக்தி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு தசா புக்தியும் நடக்கின்ற பொழுது, அதாவது குருவுல சுக்கிரனும் சுக்கிரன்ல குருவும் நடக்கின்ற பொழுது ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருவரை அது தொந்தரவு செய்தே தீரும். பொருளாதாரத்தில் அடி விழுகலாம், நல்லா போய்கிட்டு இருந்த தொழில் அப்படியே சடனாக ஒரு ஸ்பீட் பிரேக் விழலாம், இதெல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். ஆக அந்த டைம்ல முதலீடுகளை குறைச்சிக்கணும். என்ன பண்ணலாம் அந்த டைம்ல, என்ன பரிகாரம் பண்ணலாம்? முதலீடுகளை குறைச்சிக்கணும். பெருசா ஆட்கள்லாம் சேர்த்து தொழிலை விரிவு பண்றதை குறைச்சிக்கணும்.
ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். படிப்ப படிக்கிற பசங்களாக இருந்தால் படிப்பில் மந்தமாக போகிறீங்க, படிப்பில் கவனமாக இருந்துக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருந்து கொள்வது தான் நல்லது. ஆக இந்த ரெண்டு புக்தியும் உங்களை நிச்சயமாக கெடுக்கும். அதுவும் குறிப்பாக குருதசை வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரி, இந்த சா புக்தி வைஸ் பார்த்துட்டோம். அப்படி இருந்தால் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். நல்ல காலகட்டத்தில் இறங்கி வேலை செஞ்சு ஜெயிக்கணும், அதுதான் ரூல். சரிங்க, பொதுவாகவே எந்த எண்கள் எந்த நிறங்கள்லாம் எங்களுக்கு லக்கின்னு கேட்டிங்கன்னா இது ஜாதகப்படி தான் பார்க்கணும். இருந்தாலும் நம்ம பொதுவான பலன் பார்க்குறங்கிறதுனால இந்த ரிஷப லக்னத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே கருநீல நிறம், சனியினுடைய கருநீல நிறமும் புதனுடைய பச்சை நிறமும் நல்லா கை கொடுக்கும். பச்சையும் கருநீலமும் நல்லா கை கொடுக்கும். சனி ஹோரையும் புதன் ஓரையும் எப்பொழுதும் நன்றாக கை கொடுக்கும். சனி தசை புதன் தசை எப்பொழுதுமே நன்றாக கை கொடுக்கும். தெய்வங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. அதனை அடுத்ததாக காவல் தெய்வங்களினுடைய வழிபாடு, பெருமாள் வழிபாடோ அல்லது காவல் தெய்வங்களினுடைய வழிபாடோ அல்லது ஆஞ்சநேய வழிபாடோ தலை சிறந்த வழிபாடாக ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அமையுங்க. ஆக இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க, இந்த தசாபுக்திகளுக்கு ஏற்றாற்போல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல மேன்மையான முறையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் லீட் பண்ணி அழகாக வெற்றி அடைஞ்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம். ஆக நவக்கிரகங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையே அருள எல்லாம் வல்ல அந்த இறைவன் நவக்கிரகங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.